வணக்கம் பிள்ளைகள், நாங்கள் இன்று இலகுவான வினா ஒன்றை பார்ப்போம். பாருங்கள். தவளை ஒன்று பத்து மீட்டர் உயரமுள்ள தூணொன்றின் உச்சியை அடைய ஒரு தடவை நாலு மீட்டர் தாவி பாயும் போது ஒரு மீட்டர் சறுக்குமெனில் அத்தவளை எத்தனையாவது பாய்ச்சலில் தூணினுடைய உச்சியை அடையும்? இதுதான் பிள்ளைகள் வினா. சரிதானே? என்னண்டா பிள்ளைகள், தூணின் உயரம் பத்து மீட்டரா. தவளை என்ன செய்தாமண்டா, ஒரு தடவை தாவி பாயக்குள்ள நாலு தடவை நாலு மீட்டர் தாவி பாய்தான். நாலு மீட்டர் பாய்ந்து ஒரு மீட்டர் சறுக்குதான். சரிதானே? அப்ப நாலு மீட்டர் தாவி பாய்ந்து ஒரு மீட்டர் சறுக்குகின்ற பொழுது அது உண்மையாக எத்தனை மீட்டர் பாயும்? மூன்று மீட்டர் தான் பாயும். சரிதானே பிள்ளைகள்? அப்ப எத்தனையாவது பாய்ச்சலில் தூணினுடைய உச்சியை அடையும்? இதுதான் பிள்ளைகள் வினா. பாப்போம் பாருங்க. சரிதானே? பாருங்க பிள்ளைகள், இதுதான் தூண். சரிதானே? அடியில தவளை நிக்குது. சரிதானே? பாருங்க பிள்ளைகள், தவளை ஒரு தடவை தாவி பாயும் பொழுது நாலு மீட்டர் பாய்ஞ்சு ஒரு மீட்டர் கீழே சறுக்குது. சறுக்கினாலே எத்தனாவது மீட்டர்ல நிற்கும்? மூன்றாவது மீட்டர்ல நிற்கும். இது முதலாவது தடவை தவளை பாய்ந்து சறுக்கின உயரம். சரிதானே பிள்ளைகள்? ஓகே. இப்போ மூன்றாவது மீட்டர்ல நிக்கிற தவளை மேலே நாலு மீட்டர் பாய போகுது. சரிதானே? மேலே நாலு மீட்டர் பாயக்குள்ள ஏழாவது மீட்டர்ல நிற்கும். நின்று கொண்டு ஒரு மீட்டர் என்ன செய்யும்? சறுக்கும். சறுக்கினால் இப்ப எத்தனாவது மீட்டர்ல நிற்கும்? ஆறாவது மீட்டர்ல நிற்கும். இதுதான் பிள்ளைகள், ஆறாவது மீட்டர்ல நிற்கும். ஓகே, அடுத்ததை பாருங்க. ஆறாவது மீட்டர்ல நிக்கிற தவளை அடுத்த கட்டமா என்ன செய்யும்டா, நாலு மீட்டர் பாயும். சரியோ? நாலு மீட்டர் பாய்ந்தா இது பத் பத்தாவது மீட்டர். சரிதானே? இந்த பத்தாவது மீட்டர்லயே போகைக்குள்ளேயே தூணிந்த உச்சியை அடைந்து விட்டது. இதுதான் உச்சி. ஆகவே தூணிந்த உச்சியை அடைஞ்சிட்டு எங்களை கேட்ட கேள்வி என்னண்டா, எத்தனையாவது பாய்ச்சலில் தூணினுடைய உச்சியை அடையும் என்ற கேள்வி. சரிதானே? இப்ப பாருங்க, பத்தாவது பத்து மீட்டர்லயே தூணின் உச்சி அடைஞ்சிரும். இதுக்கு பிறகு அது சறுக்குமான்னு கேட்டா இல்ல. ஏன்? தூணின் உச்சி அடைந்த பிறகு அது சறுக்காது. அது சறுக்கினா கூட எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. தூணின் உச்சியை அடைந்த பிறகு அது சறுக்கினாலும் சரி சறுக்காவிட்டாலும் சரி வெற்றி இலக்கை அது அடைந்து விட்டது. ஆகவே பத்தாவது மீட்டருக்கு பிறகு நீங்க கழிக்க தேவையில்லை. மூன்றாவது தடவையாக, இது இரண்டாவது தடவை, இது மூன்றாவது தடவையாக பாயும் பொழுது உச்சியை அடைந்துவிடும். மூன்றாவது தடவையாக தவளை பாயும் பொழுது அது உச்சியை அடைந்துவிடும். சரிதானே பிள்ளைகள்? இப்படி கீறி பார்த்து நாங்கள் இப்படி கண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில பரீட்சைக்கு இப்படி கீறி பார்க்க தேவையில்லை. சரிதானே? இந்த வழியை இலகுவாக்கி நான் உங்களுக்கு எப்படி செய்கிறது என்பதை சொல்லித்தரேன் பாருங்க. சரிதானே பிள்ளைகள்? பாருங்க, இந்த தூணின் உயரத்தில இருந்து தூணின் உயரத்திலிருந்து ஒரு மீட்டரை கழிக்கணும் பிள்ளைகள். ஏனென்று சொன்னால் அப்ப நீங்க கேட்கலாம், ஏன் இந்த ஒரு மீட்டரை கழிக்கிறீங்கண்டு. ஏன் அந்த ஒரு மீட்டரை கழிக்க வேணுமெண்டா, நாலு மீட்டர் பாய்ந்து ஒரு மீட்டர் சறுக்கினது, பிறகு ஒரு நாலு மீட்டர் பாய்ந்து ஒரு மீட்டர் சறுக்கினது, கடைசியாக ஒரு நாலு மீட்டர் பாயக்குள்ள ஒரு மீட்டர் சறுக்கவில்லை. ஏன் சறுக்கவில்லை? பத்து மீட்டர்ல போன பிறகு அது சறுக்காதண்டபடியினால நாங்கள் என்ன செய்யறோம், அதை நாங்க கழிக்க இல்லை, கழிச்சு காட்டி ஒன்பது மீட்டர்ல நாங்கள் போடவில்லை. அந்த அந்த சறுக்காத ஒரு மீட்டரை தான் பிள்ளைகள் இங்க கொண்டு வந்து கழிச்சிருக்கிறார். அது சறுக்காத ஒரு மீட்டரை தான் வந்து இதுல கொண்டு வந்து கழிச்சிருக்கிறாங்க. சரி, இது படிமுறை ஒன்று. படிமுறை ரெண்ட பாருங்க, பாய்ந்தது நாலு மீட்டர், சறுக்கினது ஒரு மீட்டர். அப்ப நாலுல இருந்து ஒன்றை கழிச்சா எவ்வளவு? மூன்று மீட்டர். சரிதானே? ஓகே. படிமுறை மூன்றாவது, மூன்றால இந்த ஒன்பதை வகுக்க வேண்டும். சரிதானே பிள்ளைகள்? அப்ப பாருங்க, மூன்று ஒன்பது கழித்த என்ன விட சைபர். ஆகவே இங்க கண்ட விடை இருக்குத்தானே பிள்ளைகள், இதுதான் பிள்ளைகள் விடை. ஆகவே மூன்றாவது எத்தனையாவது பாய்ச்சலில் தூண் உச்சியை அடையும் என்று கேட்டால் மூன்றாவது பாய்ச்சல்ல தூணினுடைய உச்சியை அடையும். சரிதானே பிள்ளைகள்? Okay, bye.